இன்று அன்னையாம் திரு அவை தூய எட்மண்ட் காம்பியனின் நினைவு நாளை கொண்டாடுகின்றது இவர் இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டு ஜனவரி திங்கள் இருபத்தைந்தாம் நாள் பிறந்தார் இவருடைய தந்தை ஒரு புத்தக விற்பனையாளர் இதனால் இவருக்கு நிறைய புத்தகங்களை வாசிக்க கூடிய வாய்ப்பு கிடைத்தது அதுவே இவர் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கவும் பின்னாளில் துய யோவான் கல்லூரியில் கல்லூரி படிப்பை முடிக்கும் போது முதல் மாணவனாக வரவும் பெரிதும் உதவியது இவரிடத்தில் இருந்த திறமை எட்டு திக்கும் பரவியது எந்த அளவுக்கு என்றால் இது அப்போது இங்கிலாந்து ஆண்டு வந்த முதலாம் எலிசபெத்தின் செவிகளை எட்டியது இதனால் எலிசபெத் அரசி எட்மண்டை கூப்பிட்டு தன்னுடைய அரசபையில் வைத்து கௌரவப்படுத்தினார் இதனால் மகிழ்ச்சி அடைந்த எட்மண்ட் திருத்தந்தையை திருச்சபையின் தலைவராக ஏற்கக்கூடிய கத்தோலிக்க விசுவாசத்தை தூக்கி அறிந்துவிட்டு இங்கிலாந்து அரசே திருச்சபையின் தலைவராக தலைவியாக ஏற்கக்கூடிய சீர்திருத்த சபையில் உறுப்பினராக சேர்ந்தார் இப்படிப்பட்ட ஒரு மாயையில் வாழ்ந்து கொண்டிருந்த எட்மண்ட் சில காலத்திற்கு அயர்லாந்தில் தங்க நேர்ந்தது அப்போது இவர் தன்னுடைய தவற்றை உணர்ந்தார் இந்நேரத்தில் இங்கிலாந்து மண்ணில் மறைப்பணி செய்து வந்த ஜான்ஸ்ட்ரோ என்பவருடைய படுகொலையும் நிகழ்ந்தது இது ஏட்மண்டின் உள்ளத்தில் தானும் ஒரு நற்செய்து பணியாளராக இருந்து ஆண்டவர் இயேசுவுக்காக உயிர் துறக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விதித்தது உடனே இவர் பிரான்ஸ் நாட்டிற்கு புறப்பட்டு சென்று அங்கிருந்த டுவை என்ற சேசு சபை குறமடத்தில் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு குருவாக அருள்பழிவு செய்யப்பட்டார் அருள்பழிவு செய்யப்பட்டிருந்த காட்சி கொடுத்து இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று நற்செய்தி அறிவிக்க சொன்னார் உடனே தன்னோடு அருத்தந்தை ராபர்ட் பர்சன்ஸ் என்பவரை சேர்த்துக்கொண்டு இங்கிலாந்துக்கு நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டு சென்றார் அந்நாட்களில் இங்கிலாந்து நாட்டு ஆட்சியாளர்களிடத்தில் கத்தோலிக்க விசுவாசத்திற்கு எதிரான ஒருவித வெறுப்புணர்வு காணப்பட்டது இதனால் அவரோடு ராபர்ட் பர்சன்ஸ் என்பவரும் நகை வியாபாரியை போன்று வேடம் தரித்து இங்கிலாந்து நாட்டில் நற்செய்தி அறிவிக்க தொடங்கினார்கள் இவர்கள் இங்கிலாந்து நாட்டிற்கு சென்ற நேரம் கத்தோலிக்கர்களாக இருந்த பலருடைய கத்தோலிக்க விசுவாசம் உசலாடி கொண்டிருந்தது எட்மண்ட் அவர்களை எல்லாம் சந்தித்து அவர்களை கத்தோலிக்க விசுவாசத்தில் நம்பிக்கையில் உறுதிப்படுத்தினார் இச்செய்தி எப்படியோ எலிசபெத்தின் செவிகளை எட்டியது உடனே அவர் எட்மண்டை எழுத்துக்கொண்டு வருமாறு ஆணையிட்டார் படை வீரர்களும் அவரை எழுத்துக் கொண்டு போனார்கள் இதற்கு பின்பு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் ஒன்றாம் நாள் எட்மண்ட் தலைவெட்டி கொல்லப்பட்டார் இவருடைய நினைவு நாள் டிசம்பர் ஒன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது ஜெபம் மன்னிக்க கற்று எம் இறைவாம் தன்னுடைய தவற்றி உணர்ந்து மனமாறி நற்செய்தி பணி செய்து கிறிஸ்துவுக்காக மறை சாட்சியாக மறித்த இப்புனிதரின் இறை பணியை எங்கள் வாழ்வின் சிறந்த பணியாக கருதி நாங்களும் நற்சீது பணியை சிறப்புரை செய்ய கிருபை செய்யும் ஆமீன் துயே எங்களுக்காக வேண்டிக்